நம்மளோட ஈகோவை அடித்து தூள் தூளாக ஆக்கினாதான் நமக்குள்ள ஆன்மீகம் நுழையும். நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு டிக்னிஃபைடாக இருக்கணும், நம்மளோட மானத்தை காப்ப மரியாதை, எல்லாரும் மரியாதை பண்ணலாம் நினச்சோன்னு வச்சுக்கோங்க, மேலே மேலே அடிதான் விழும், கடவுளும் நுழைய மாட்டார். அதனால அன்னைக்கு அப்படி ஒரு அழுக அழுது, ரோடெல்லாம் அழுதுன்னு போயிருக்கேன் நான். பஸ்ஸில் உட்காந்துட்டு அழறே அழறே அழறே, எல்லாரும் கண்டக்டர் பார்க்குறான், பஸ்ஸில் இருக்கிற அத்தனை பேரும் பார்க்குறான். ஒரு அம்மா பக்கத்தில் வந்து உட்காந்து, அம்மா யாராவது வீட்டில் செத்து போயிட்டாங்களா அப்படின்னு கேட்குறான். அப்படி ஒரு துக்கம். ஒரு நிமிஷத்தில் நம்மளை அப்படி டிஸ்மிஸ் பண்ணிட்டாரே, நம்ம எப்படி ஒரு ஆசையோடு பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம பார்த்ததெல்லாம் வந்து ஒன்று உண்மை இல்லையா, இது அது அதில் ஏதாவது நம்ம மாயை பண்ணிட்டோமா அப்படின்லாம் ஒரு சந்தேகம். அழறே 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 கரெக்டாக அந்த ராமர் கோவில் மதுராந்தகம், அந்த மதுராந்தகத்தில் அந்த ராமர் கோ கோபுரத்தை பார்த்து அதை தாண்டுறேன், அத்தனை கண்ணீரும் அப்படியே ஒரு பிளிஸ்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுது. கடகடகடன்னு சிரிக்கிறேன், கண்ணெல்லாம் அப்படி இருக்குது, எங்கே பார்த்தாலும் ஒரே இன்பமாக இருக்குது, பேரின்பமாக இருக்குது, எதை பார்த்தாலும் அப்படியே உள்ளேந்து அப்படியே அன்பு பொங்கி பொங்கி வருது, ஒரு இன்பம் பொங்கி பொங்கி வருது. என்ன நடக்கிறதுனே தெரியல. எல்லாரும் மறுபடியும் என்ன ஒரு மாதிரி பார்த்தாங்க. அப்படிலாம் நம்மளை போட்டு நான் ஒரு விளையாட்டு பொம்மையான ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அப்படிதான் பண்ணுவா அவ. அது அத்தனையுமே நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். அவ என்ன பண்ணினாலும் அதில் நமக்கு ஒரு உள்ள ஒரு ஆன்மீக மாற்றம் முன்னேற்றமாக வரும். கடைசியில் அது கொண்டு போய் சேர்த்துது இல்லையா அவர்கிட்ட, அதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா, எத்தனை தடவை நம்ம ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, குருமார்கள் நமக்கு பலவிதமான டெஸ்ட் கொடுப்பா. அது கூட அவா டெஸ்ட் கொடுக்குறான்னு சொல்ல முடியாது, அது ஒரு சங்கல்பம், இறைவனுடைய சங்கல்பத்தில் அது நடக்கிறது. அதில் நம்ம எவ்வளவு தடவை ஃபெயில் ஆனாலும் நம்ம கவலையப்பட வேண்டாம். எதுக்கிட்டேருந்து வருது? சோர்ஸ் கிட்டேருந்து வருது இல்லையா? அது அத்தனையும் ஆசீர்வாதம்.